ஹாய் வியூவர்ஸ், நல்லா பளபளப்பான முடி வேணுமா? நிறைய செலவு பண்ணி பார்லருக்கு போய் தான் கண்டிஷனிங் பண்ணணும்னு இல்லை. வீட்லேயே இயற்கையான முறையில் சீப் அண்ட் பெஸ்ட்டான கண்டிஷனிங் பண்ணிக்கக்கூடிய ஒரு ரெமெடி தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவில் தெரிகிற இந்த பிளான்ட்டோட பேர் தான் ஜிஞ்சர் லில்லி. இதோட தாவரவியல் பேர் என்னன்னா ஜிஞ்சுபர் ஜெரும்பெட். இதை தேன்கூடு இஞ்சு, ஷாம்பு இஞ்சு, பைன்கோன் இஞ்சு அப்படின்னு பல பேரில் அழைக்கிறாங்க. இதை முக்கியமாக அழகுக்காக வீட்டு தோட்டங்களில், பூங்காக்களில் வளர்க்கக்கூடிய ஒரு ஆர்னமெண்டல் பிளான்ட் வகையை சேர்ந்தது. இந்த பிளான்ட்ல நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதோட ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா இந்த செடி நட்டு 1 இயர் கழிச்சு தான் இதில் பூ பூக்கும். அது நல்லா ரெட் கலரில் கோன் ஷேப்பில் ஹனிகோம்ஸில் இருக்கிற மாதிரி ஒரு கம்பார்ட்மெண்ட்ஸோடு இருக்கும். இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி அது நல்லா தடிமனாக கொஞ்சம் ஃப்ளஃபியாக இருக்கும். அந்த பூவை பிழிஞ்சோன்னா அதில் இருந்து ஜெல்லி மாதிரி ஒரு திரவம் கிடைக்கும். அந்த திரவத்தை நீங்கள் கையில் தேய்ச்சிங்கன்னா ஷாம்பூ மாதிரி நுர வரும். அது நல்லா mild ginger and floral smell கலந்து ஒரு சூப்பர்பான அரோமா கொடுக்கும். இதை தலையில் தேய்ச்சி நம்ம குளித்தோன்னா தனித்தனியாக ஷாம்பூ கண்டிஷ்னர் போடணும்னு அவசியம் இல்லை. இந்த சப்ஸ்டன்ஸே நம்மளுக்கு வந்து ஷாம்பூவாகவும் கண்டிஷனராகவும் ஒர்க் பண்ணும். இதை பாடி வாஷ் ஆகவும் ஹேண்ட் வாஷாகவும் யூஸ் பண்ணலாம். இது ஸ்கின்ல இருக்கிற மாய்ஸ்சரை ரீடைன் பண்ணி ட்ரைனஸை வந்து போக்கும், நல்ல புத்துணர்ச்சி கொடுக்கும். இதோட ரூட் பார்த்தீங்கன்னா நம்ம இஞ்சி மஞ்சளோட ரூட் வகையை சேர்ந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த பிளான்ட்டை வந்து நம்ம ரைசோம்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். பல மருத்துவ முறைகளில் இதை நம்ம வந்து மெடிசன்ஸாக யூஸ் பண்ணிட்டு வராங்க. இதில் டர்ஃபீன்ஸ், ஃப்ளேவனாய்ட்ஸ் போன்ற பல வேதிப்பொருட்கள் நிறைந்து இருக்கிறதுனால இது அலர்ஜி, வீக்கம், வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி, காய்ச்சல், bacterial infections, joint pain, digestive problem, liver problems போன்ற பல நோய்களை போக்குறதுக்காக இதை அல்டர்னேட்டிவ் மெடிசன்ஸில் யூஸ் பண்ணிட்டு வராங்க. என்ன நேயர்களே, இப்படி ஒரு அழகான பெனிஃபிட்டான பிளான்ட்டை நம்ம வீட்டில் வளர்த்து அதோட பெனிஃபிட்ஸை நம்ம பயன்படுத்திக்கணும்னு நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். Thank you so much for வாட்சிங் this video. வாழ்க வளமுடன்.